Good morning. இன்னைக்கு நம்ம விண்வெளி வீரர்களுக்கான எலும்பு இழப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த டாபிக் நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு பலகீனமான ஒரு நோய்ன்றது பற்றி ஜஸ்ட் தெரிஞ்சுங்க. ஆஸ்டியோபோரோசிஸ்ன்ற கான்செப்ட் நான் இன்னொரு வீடியோவில் தனியாக போடுறேன். அது பேசிக்காக என்னன்னா, நம்ம எலும்பு வந்து ஒரு கருங்கல் மாதிரி இருக்கிற எலும்பு வந்து செங்கல் மாதிரி மாறிடும், அப்புறம் ரஸ்க் பிஸ்கெட் மாதிரி மாறும், அப்புறம் சாக் பீஸ் சாக் பீஸ் மாதிரி மாறிடும். இதில் தன்மை மட்டும்தான் எடுத்துங்க, வடிவத்தை எடுக்காதீங்க. ஸோ எலும்பு என்ன ஷேப்பானா இருக்கும், ஆனால் அதனுடைய உள்ளே இருக்கிற ஸ்ட்ரென்த்து, அது வந்து பலம் வந்து இந்த மாதிரி மாறிட்டு போகிறது தான் அந்த கண்டிஷன் பேர் ஆஸ்டியோபோரோசிஸ் பேர். இது ஏன் இந்த சமயத்தில் சொல்கிறேன் அப்படின்னா, இந்த இந்த ஆஸ்டியோபோரோசிஸ் வந்து யூஸ்வலாக மாதவிடா நிற்கிற லேடிஸ்க்கோ இல்லை எல்எல்இ எல்எல்இ மென்னுக்கோ வரும். மூணில் ஒன்று கணக்கு சொ லேடிஸ்க்கும் அஞ்சு ஆண்களில் ஒருத்தவங்களுக்கு இந்த ஆஸ்டியோபோரோசிஸ் இருக்குது. இது அடுத்தது இந்த ஆஸ்டியோபோரோசிஸ், இந்த எலும்பு பலகீனம் சொல்ல போனால் எலும்பு பலகீனம் வந்து இப்போ Space இல் போகிறவங்களுக்கு, விண்வெளியில் போகிறவங்களுக்கு கொஞ்சம் சீக்கிரமாகவே வருது அப்படின்றத நம்ம ஸ்டடீஸில் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. ஸோ அப்போது அதில் நான் ரிசர்ச் ஒரு நாசாவில் பண்ணியிருக்கிறாங்க. நாசாவில் ரிசர்ச் என்ன சொல்லியிருக்குதுன்னா, அது எப்படி பண்ணாங்கன்னு முதல்ல சொல்கிறேன். முதல்ல அவங்க Space க்கு விண்வெளிக்கு போகிறதுக்கு முன்னாடி அவங்களுடைய எலும்பு தன்மையெல்லாம் எடுத்திருக்காங்க, எவ்வளோ அடர்த்திலாம் இருக்குதுன்னு கண்டு பார்த்துருக்குறாங்க. அப்புறம் போயிட்டு வந்துட்ட பிறகு ஒரு டெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. அப்புறம் ஒரு வருஷம் கழிச்சு டெஸ்ட் பண்ணி பார்த்துருக்காங்க. எல்லா டெஸ்ட்டையும் கனெக்ட் பண்ணி பார்க்கக்குள்ள அந்த டெஸ்ட் எப்படி பண்ணாங்கன்னா, போன் ஸ்கேனுன்னு சொல்லி பண்ணுவாங்க ஒன்று. ரெண்டாவது இந்த சிடி ஸ்கேனுன்னு சொல்லுவாங்க. குவான்டிடேட்டிவ் சிட்டின்றது கொஞ்சம் அதோட ஒரு ஒரு சின்ன அடுத்த ஸ்டெப்னு வச்சுங்களேன். அதில் மூலியமாக எலும்புக்குள்ளே இருக்கிற அடர்த்தி, அதாவது டிராபக்குள்ளேன்னு சொல்லுவோம். எலும்புக்குள்ளே டிராபக்குள்ளேன்றது வந்து இப்போ நம்ம கான்கிரீட் பில்டிங்கில் எப்படி ஒரு கம்பிலாம் போடுறோம், அந்த மாதிரி எலும்புல வந்து கம்பி கம்பியாக இருக்கும். கம்பி மாதிரியான ஒரு டிராபக்குலேன்றது அதனுடைய வடிவமைக்கப்பட்டிருக்கும். அதெல்லாம் அதையும் பார்த்துருக்குறாங்க. அதெல்லாம் பார்க்கக்குள்ள அவங்க எப்படி கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா, ரிசர்ச்சில் என்ன சொல்லுது, இங்கே பூ பூமியில் இருக்கிறவங்களுக்கு பாயிண்ட் ஃபைவ், அதாவது அரை பர்சன்டேஜ் அரை பர்சன்டேஜ் டு ஒரு பர்சன்டேஜ் வந்து ஒரு மாதத்துக்கு இந்த மா மாதவிடா நிற்கிற லேடிஸ்க்கு இந்த ஆஸ்டியோபோரோசிஸ்க்கான ரிஸ்க் இருக்கிறவங்களுக்கு இழப்பு வருது அப்படின்னா, Space இல் இருக்கிறவங்களுக்கு ஒன் பர்சன்ட்லேருந்து ரெண்டு பர்சன்ட் ஒரு ஒரு மாதமும் குறையுது. அதான் இப்படி வச்சுக்கலாம் நீங்கள், ஒரு வருஷத்துக்கு எலும்பு குறையிற தன்மை வந்து ஒரு மாதத்துலேயே Space இல் போகிறவங்களுக்கு நடக்குது அப்படின்னு அப்படின்ற கூட ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ அதனால் நிறைய ரிசர்ச் பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி எட்டில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஏஆர்இடின்னு ஒரு டிவைஸ் பண்ணியிருக்கிறாங்க. அது ஒன்றும் இல்லைங்க, ஒரு இரநூத்தி எழுபது கிலோ வெயிட் தூக்குற மாதிரி Space இல் போகிற விண்வெளி வீரர்களுக்கு Space இல் போயிட்டு ஒரு எக்ஸசைஸ் பண்ணுற மாதிரி ஒரு மிஷின் ஒன்று கண்டுபிடிச்சி அதையும் அனுப்பி அனுப்பிச்சிருக்கிறாங்க. அதை பண்ண பிறகு எப்படி எலும்பு இருக்குன்னு சொல்லிட்டு, எலும்பு வீக் ஆகின்னு இருக்குதா, எலும்பு பலகீனம் ஆகிட்டு இருக்குதா ஸ்டில்ன்றதை நம்ம ரிசர்ச் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் அதில் ரிசர்ச்சில் என்ன வந்திருக்குதுன்னா, பழைய மாதிரி எலும்பு பலகீனமாக ஆகலை, வெறுமையாக Space இல் இருக்கிறது மாதிரி ஆகலை, ஆனால் கொஞ்சம் குறையிறது குறையிறது கம்மியாக இருக்குது அப்படின்றத இப்போதைக்கு இருக்கிற ரிசர்ச் பண்ணியிருக்கிறான். இது தொடர்ச்சியாக ரிசர்ச் நிறைய நடந்துனே இருக்குது. அந்த இந்த இதில் பார்க்கும்போது Space இல் போகிறவங்களுக்கு ஊட்டச்சத்து, இது Nutrition, ஊட்டச்சத்து எல்லாமே கரெக்டாக கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து ஸ்டடி பண்ணி பார்த்துருக்குறாங்க இந்த ரிசர்ச்சில். எங்கள் மெடிசனில் ஒரு லா சொல்லுவோங்க. அது லான்னா வந்து structure take takes up the function அப்படின்னு சொல்லுவோம். ஸ்ட்ரக்சர் டேக்ஸ் அப் த ஃபங்க்ஷன்னா நம்மளுடைய எலும்பினுடைய வடிவமும் பலமெல்லாம் வந்து நம்மளுடைய செய்யக்கூடிய வேலைகளை பொறுத்து தான் அமையும் அப்படின்றது. இன்டைரக்டாக வந்து நம்ம தினந்தோறும் புவியீர்ப்பு சக்தி எதிர்த்து வேலை செஞ்சுன்னு இருக்கிறோம் அப்படின்றது நமக்கு தெரியாது கண்ணில். ஆனால் உண்மையாக பண்ணுறது பண்ணுறது வந்து நம்ம புவியீர்ப்பு சக்தி எதிர்த்து வேலை செஞ்சுன்னு இருக்கோம். அதனால தான் வந்து ரொம்ப பெட்லேயே இல்லை ஆஃபீஸ் லைஃப் ஸ்டைலே இருக்கிறவங்களுக்கு பார்த்தோன்னா போன் வந்து அந்தளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கிறது இல்லை, கம்மியாகுது. ஏஜிங் ஆக ஆக கொஞ்சம் கொஞ்சம் கம்மியாகுது. அதுக்கு நம்ம ப்ரிகாஷன்ஸ்லாம் எடுக்கணும். ஸோ இதில் இந்த இந்த வீடியோவில் மெயினாக Space இல் போகும்போது மைக்ரோ Gravity ன்னு சொல்கிறாங்க. Gravity கம்மியாயிடுது, பூமியில் இருக்கிற Gravity யோட கம்மியாகும்போது உடம்புனுடைய நம்ம உடம்புல இருக்க எலும்பினுடைய பலம் வந்து கம்மியாகுது அப்படின்ற ஒரு மெசேஜ் மட்டும் தெரிஞ்சுக்க. இந்த ரிசர்ச்சில் இன்னொன்று என்ன சொல்கிறாங்கன்னா, பயாலஜிக்கல் இப்போ போனுடைய ஸ்டடியை பார்த்து பார்த்து என்ன கண்டுபிடிக்கிறாங்கன்னா, இந்த போனு இந்த Gravity பொறுத்த வரைக்கும் எப்படி பிஹேவ் பண்ணுறதுன்னு வச்சு நம்மளுடைய வயசு ஆகிறத குறைக்கலாம், இல்லை எப்படி இன்க்ரீஸ் பண்ணுறான்ற அளவுக்கு ரிசர்ச்சை கொண்டு போயிருக்காங்க அடுத்த லெவலுக்கு. ஸோ இங்கே போயிட்டு நிறைய ரிசர்ச் போயிட்டு இருக்குது இதில். அடுத்தது இதை நான் என் ஃப்ரெண்டு செல்வா வந்து அவன் ஆர்வ கோளாறுல ரொம்ப துடிச்சிட்டு இருக்கிறான். நான் Space க்கு போகணும், Space க்கு டிக்கெட் எப்போ போடுறது அப்படின்ற மாதிரி துடிச்சிட்டு இருக்கிறான். அவனுக்கு தெரிய மாட்டுது எலும்பு வந்து இந்த மாதிரி பலகீனம் ஆகுது அப்படின்றது அவனுக்கு தெரிய மாட்டுது. அவனும் துடிச்சிட்டு இருக்கிறான். அவன் பட் பாப்போம் அவனுடைய ஆம்பிஷனும் வந்து கம்ப்ளீட் பண்ணணும். அது ஃபர்தர் ரிசர்ச் வந்து நம்ம பண்ண பண்ண நிறைய விஷயம் வரும். இதில் வந்து நம்ம என்ன எப்படி ட்ரீட்மெண்ட் பண்ணுறது, பட் பேசிக்காங்க you have to understand, எலும்பு ஸ்ட்ராங்காக இருக்கணும்னா வேலைகளை செஞ்சுனே இருக்கணும். இன்னொரு நிறைய கருத்துலாம் இருக்குது. எலும்பு பலகீனமாக ஆகிறதுக்கு ரீசன் வந்து உட்காந்துட்டே இருக்கிறதுன்னு சொன்னேன். அதே மாதிரி ஸ்ட்ராங்காக ஆகணும்னா நம்ம வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அதுக்கு ஆப்போசிட்டு உண்மைதான். ஓகேங்க. அடுத்தது நம்ம இப்போ ask doctor Naveen question session வருவோம். இங்கே சங்கர் கணேசன் வந்து திரும்ப கேட்டிருந்தாங்க, குழந்தை வந்து குழந்தைக்கு Calcium சத்து ரிச் ஃபுட்ஸ் என்னென்ன இருக்குது டாக்டர்ஸ் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா பால் அண்ட் பால் ரிலேட்டட் ஃபுட்டு தான் ஃபஸ்ட்டு லிஸ்ட்டில் வரும். பால் பால் ரிலேட்டட் ஃபுட்டுன்னு என்னென்னு பார்த்தீங்கன்னா தயிர், வெண்ணெய், சீஸு, இந்த மாதிரியான ஐட்டம்ஸ் நீங்கள் எது வேணாலும் நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். அடுத்தது ஆல்மண்ட்ஸ், நட்ஸு. நட்ஸ் வந்து ஒரு ரெண்டு நட்ஸ் தண்ணியில் சோக் பண்ணிவிட்டு அந்த தோலை உரிச்சிட்டு அவங்க குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். இன்னொன்று கூட பண்ணலாம். பெஸ்ட்டு வந்து நீங்கள் ஆல்மண்ட் ஆல்மண்ட்ஸை வந்து பவுடராக பண்ணிவிட்டு தயிரில் மிக்ஸ் பண்ணி கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க நல்லா விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. இது வந்து ரொம்ப Calcium க்கு ரொம்ப நல்லது.
ப்ளஸ் அதர் நியூட்ரிஷனுக்கும் நிறையா நல்ல பலன் இருக்கும் இதில். இதுக்கு அடிஷ்னலாக என்ன சொல்கிறதுனா, அடர் பச்சை நிற காய்கறிகள் அண்ட் கீரை வகைகள், அது உங்களுக்கு தெரியும். நீங்கள் அந்த ஆட் பண்ணிங்கன்னா குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக அந்த Calcium ரிச்சிங் கிடைக்கும். ஸோ நான் சொன்ன ஐட்டம்ஸ்லாம் நீங்கள் ஃபுட்டில் சேர்த்துக்கிட்டிங்கன்னா டெஃபினட்டாக இருக்கும். முக்கியமான பாயிண்ட்டு, விட்டமின் டி இல்லைனா Calcium எலும்பு ஏற்றுக்கிறதுக்கு ஸ்லோவாகிடும். விட்டமின் டி வந்து எங்கேருந்து கிடைக்குதுன்னா சூரிய ஒளியிலேருந்து தான் கிடைக்குது. சூரிய ஒளி நம்ம உடம்புல படணும். அதனால் பத்து மணிலேருந்து காலையில் பத்து மணிலேருந்து பதினோரு மணி அளவில் வெயில் அடிக்கிற நேரத்தில் ஒரு ஆஃப் அன் ஹவர், அரை மணி நேரம் வந்து குழந்தைங்க வெளியில் விளையாடுறதோ வெளியில் போய்ட்டு ஒரு ஆக்டிவிட்டீஸ் பண்ணுறதோ அந்த மாதிரி என்கரேஜ் பண்ணிங்கன்னா இங்கே உணவில் கொடுக்குற Calcium எல்லாம் எலும்பு எலும்பில் போய் சேர்றதுக்கு விட்டமின் டியும் சார்ஜ் ஆகிட்டு உடம்பு நல்ல வளர்ச்சி வளர்ச்சி அடைவாங்க பசங்க. ஓகே, ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்க நினச்சி நினைக்கிறேன் நினைக்கிறேன் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் உங்களுடைய சொந்தக்காரர்களுக்கும் இந்த பலன் பலனுள்ள வீடியோஸை அனுப்புங்க. அண்ட் இன் கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் கொஷின் அண்ட் ஆன்சர் போட்டிங்கன்னா, கொஷின்ஸ் போட்டிங்கன்னா அந்த கொஷின்ஸை எடுத்து அடுத்த வீடியோவில் வர வர வீடியோஸில் நான் டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். இப்போ ஒரு கொஷினை டிஸ்கஸ் பண்ண இல்லையா, அந்த மாதிரி ரெண்டு மூணு கொஷின்ஸ் இருக்குது, அதை நான் ஃபர்தராக வீடியோஸில் நான் போடுறேன். Okay, thank you, have a good day. இன்றைக்கி வந்து எலெக்ஷன் டே, நானும் ஓட்டு போட தான் போனோம். நீங்கள் எல்லாரும் போய் ஓட்டு போட்டுருங்க. And all the best, have a good day, bye.